அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன முறையில் பிரதிநிதித்துவம் வழங்கும் சட்டத்திருத்த மசோதாவை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் mkstalin இன்று தாக்கல் செய்தார். இதனை தன்னுடைய வாழ்நாள் பெருமையாக கருதுவதாக அவர் கூறினார். இதற்கான சட்ட மசோதாக்களை பேரவையில் தாக்கல் செய்வதற்கு முன்னதாக பேசிய முதலமைச்சர் மாற்றுத்திறனாளிகளின் நலன்களுக்காக தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை விரிவாக பட்டியலிட்டார்.
நகர்ப்புற உள்ளாட்சிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் 35 பேர் மட்டுமே மாற்றுத்திறனாளிகள் ஆவார்கள். ஆனால் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு சுமார் 650 மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும், 12,913 மாற்றுத்திறனாளிகள் கிராம பஞ்சாயத்துகளிலும், 388 மாற்றுத்திறனாளிகள் ஊராட்சி ஒன்றியங்களிலும், மாவட்ட ஊராட்சிகளில் 37 மாற்றுத்திறனாளிகளும் நியமனம் செய்யப்படுவார்கள். அவர்களது குரல் அந்த உள்ளாட்சி அமைப்புகளெல்லாம் எதிரொலிக்கும். இந்த சட்டத்தினால் விளையப்போகும் மிகப்பெரிய நன்மையாகும் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.